அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் ஒரு ஹாட் டாப்பிக்காக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்மொழி கொள்கையை பற்றி ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்துக்கள்லாம் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சக பயணியாக உங்களில் ஒருத்தனா, ஒரு கல்வியாளனா என்னுடைய பதிவையும் தமிழ்கூறும் நல்லுலகுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தாங்க அந்த பதிவு. இப்போ என்னென்னாங்க, இப்போ நான் பல ஊர்களுக்கு வெளிநா வெளியூர்கள் வெளியூர்களுக்கு வெளிநாடுகள்லாம் பயணம் பண்ணியிருக்கேங்க. குறிப்பாக இப்போ லோக்கலில் கூட இப்போ நம்ம பெங்களூர் போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இருக்கவங்க தமிழ் பேசுகிறாங்க, தெலுங்கு பேசுகிறாங்க, ஹிந்தி பேசுகிறாங்க, கன்னடமும் பேசுகிறாங்க. நான்கு மொழி ஐந்து மொழியெலாம் அவங்களுக்கு தெரியுது. இப்போ நீங்கள் பாம்பே போனாலும் அங்கே அது மாதிரி தான், எல்லாம் மராட்டி பேசுகிறாங்க, ஹிந்தி பேசுகிறாங்க, தமிழ் மற்ற லாங்குவேஜ்லாம் சக சர்வசாதாரணமாக பேசுகிறாங்க. இப்போ நீங்கள் நார்த் இந்தியாலாம் போனால் நம்ம தமிழ் மட்டும் அப்படின்றோம் இல்லைங்களா? தமிழ் வந்து உண்மையை சொல்லணுன்னா நீங்கள் வந்து தமிழ் வந்து வேறு லெவலுக்கு மூவ் ஆயிடுச்சுங்க. செம்மொழி அந்தஸ்து வந்தது மட்டும் இல்லை, இன்றைக்கி தமிழ் இருக்கை உலக அரங்கில் இருக்கிறது மட்டும் இல்லைங்க, இணைய வழியில் இன்றைக்கி எல்லாமும் நம்ம வேறு லெவலில் போயிடுச்சுங்க. இன்றைக்கி தமிழ் அன்னையினுடைய இந்த பங்களிப்பு இன்றைக்கி திருக்குறளை பற்றியும் நம்மளுடைய முன்னோர்களுடைய அந்த புத்தகங்களை பற்றி இன்றைக்கி எவ்வளோ வேணாலும் சொல்லிட்டு போகலாங்க. இப்போ நம்ம முக்கியமான செய்தி என்னென்னாங்க, இப்போ தமிழ் வழியில் நான் படித்ததால் அதுக்கப்புறம் தத்தி தாவி கொஞ்சம் கொஞ்சமாக இங்கிலீஷ் கற்றுக்கிட்டதா கற்றுக்கிட்டாலும் வெளியூருக்கெலாம் போகும்போது, குறிப்பாக நார்த் இந்தியாலாம் போகும்போது நான் யா நிறைய பேர் வந்து நம்மள்ட்ட தமிழில் அவங்க ஹிந்தியில் தான் பேசுகிறாங்க, இங்கிலீஷில் பேசினாலும் நை மாலுமே அப்படின்ட்டு போயிடுறாங்க. அப்போ நிறைய நேரத்தில் கம்யூனிகேட் பண்ணுறது பெரிய சவாலாக இருக்குங்க. ஒரு படித்தவங்களுக்கே இந்த சவால் அப்படின்னா, படிக்காத இளைஞர்கள் நிறைய பேர் வேலை தேடி போகிறவங்க எவ்வளோ அந்த மொழியை கற்றுக்கிற வரைக்கும் எவ்வளோ பெரிய சவால்னு நீங்கள் பாருங்கள். இப்போ திரும்பவும் வரேங்க. இப்போ நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சியாக இருக்கட்டும், சில இங்கே த தமிழ் அதாவது நம்ம ப்ரைவேட் ஸ்கூல்லலாம் கட்டாய மொழியாக இல்லாமல் ஆல்டர்னேட் வச்சுருக்காங்க. தமிழா இங்கிலீஷா ஹிந்தி விருப்ப பாடமாக படிக்கிறீங்களான்ற ஆப்பர்ச்சுனிட்டி அந்த வசதியான பள்ளி மாணவர்களுக்கு இருக்குது இல்லைங்களா? ஆனால் இப்போ அரசாங்க பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்தா என்னன்றதான் என்னுடைய பார்வைங்க. இப்போ ஹிந்தி தான் மட்டும் நான் சொல்லலைங்க. இப்போ மும்மொழி கொள்கையில் இந்தியை மட்டும் மத்திய அரசு கட்டாயக்கணும் கட்டாயணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தமும் வைக்கலைங்க. ஏதாவது ஒரு மொழி, சீன மொழி படிங்க, ஜப்பான் ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் கற்றுக்கோங்க, இல்லைனா உங்களுக்கு நீங்கள் தெலுங்கில் ஐ மீன் நீங்கள் ஆந்திராவில் இருக்கீங்கன்னா தெலுங்கு கற்றுக்கோங்க, க கர்நாடகாவில் இருக்கீங்கன்னா கன்னடா கற்றுக்கோங்க, இல்லை நீங்கள் வே வேறு ஏதாவது மாநிலத்திலீங்க அந்த மொழியை கற்றுக்கோங்க. இது வந்து நிச்சயமாக நம்ம வந்து ஒரு அதாவது பொது பொதுவாக எந்த மாணவர்களுக்கும் கிடையாதுன்னா பரவாயில்ல. அப்போ ம சிபிஎஸ்சி படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும் சாய்ஸ் இருக்குது, அரசாங்க பள்ளி படிக்கிற மாணவருக்கு இல்லை அப்படின்னா அவங்க என்னங்க தவறு பண்ணாங்க? அப்போ உதாரணத்துக்கு என்ன, என் பர்சனல் லைஃபே சொல்கிறேங்க. இந்தி மொழி கற்றுக்காததால் இன்றைக்கி ஒரு பயிற்சியாளராக, அதுவும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தி மொழி தெரியுமா சார், உங்களுக்கு இந்தி மொழி தெரிஞ்ச ட்ரெயினரும் கூட கூட்டுட்டு வாங்க அப்படின்றாங்க. இப்போ வெளியே வெளியிலலாம் என்னுடைய நண்பர்கள் இருக்காங்க, பயிற்சி இருக்குது, ஆனால் ஹிந்தியில் தான் எடுக்கணும், இங்கிலீஷ் வேண்டாம் அப்படின்றாங்க. அப்போ எவ்வளோ பயிற்சி வாய்ப்புகள் நான் இழக்கிறேன். அதை தாண்டி இன்றைக்கி இறைவனர்களோட சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி பயிற்சிகள் பண்ணிகிட்டு இருக்கோன்றது வேறு விஷயங்க. ஆனால் அந்த மொழின்றது எவ்வளோ பெரிய ஆளுமையை தருது, ஆற்றலை தருது, அது நமக்கு வந்து ஒரு வாழ்வாதாரத்துக்கு பயன்படுது அப்படின்னா நிச்சயமாக பயனளிக்குங்க. அப்போ வந்து நான் எந்த எந்த ஆட்சியாளர்களுக்கும் எந்த கட்சியும் சார்ந்தவன் இல்லைங்க. ஆனால் பொ பொதுவாக வந்து இப்போ நம்ம வந்து சில அரசியல் கட்சிகள் சொந்தமாக ஸ்கூல் வச்சுருக்கிற பெரிய பெரிய ஸ்கூலில் கூட அவங்க விருப்பப்படமாக ஹிந்தி வச்சுருக்காங்க. அங்கே அப்போ ஹிந்தி வச்சுருக்க கூடாது நீங்கள், இல்லையா? அப்போ உங்களுக்கு ஒன்று, பொதுமக்களுக்கு ஒன்றா. இப்போ அதே மாதிரிங்க நம்ம தமிழ்நாட்டினுடைய பள்ளியினுடைய தரத்தை நிச்சயமாக மேம்படுத்தணுங்க. அதுக்கு வந்து ஒரு எளிமையான ஐடியாவை நான் சொல்லான்னு தாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ என்னதான் வந்து ச திட்டங்களாக கொண்டு வந்தாலும் அது செயல்முறைப்படுத்துறதுல பல சவால்கள் இருக்குது. அந்தந்த ஊரில் இருக்கிற தொழிலதிபர்களுக்கு பேசி உங்களுக்கு ஒரு டேக்ஸ் டிடக்ஷன் தரோம், இல்லைனா உங்களுக்கு ஒரு சமூக அந்தஸ்து கொடுக்குறோம், உங்கள் நீங்கள் இதில் ஒரு பேட்டர்ன் மெம்பராக இருங்க, இல்லை பெற்றோர் ஆசிரியர் துறையில் நீங்கள் ஒரு அங்கீகாரத்தை கொடுக்குறோன்னு சொல்லி ஒரு சமூக அங் அங்கீகாரம் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு பண்ணிவிட்டு அந்த ஸ்கூலை வந்து இப்போ ஆச்சரியமாக இருக்குங்க. நிறைய தனிநபர்கள்லாம் ஸ்கூலை அழகாக பெயிண்ட் அடித்து அதையெல்லாம் சீரமைப்பு பண்ணி சேர்லாம் போட்டு உலகத்தரத்தில் சில பள்ளிகள்லாம் மாற்றிட்டு இருக்கிறத பார்க்குறோம். அப்போ எல்லா பள்ளிகளையும் அது மாதிரி மாற்றணும் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இது தனி மனிதர்கள் அது வந்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தா சப்போர்ட் பண்ணாங்கன்னா நிச்சயமாக நல்ல மாற்றம் வருங்க. இப்போ ஒரு பயிற்சியாளராக என்னுடைய பார்வை என்னென்னா, எந்த மொழியாவது அடிஷ்னல் மொழி கற்றுக்கிறது கண்டிப்பாக நம்ம நம்ம மக்களுக்கு நல்லது தான். அதை நான் வரவேற்கிறேன். இதை வந்து நம்ம வந்து பொத்தாம் பொ பொதுவாக எனக்கு மொழி வேண்டான்றதோட நம்ம வாழ்க்கைக்கு என்னென்னலாம் மொழிகள் கற்றுக்கணுமோ, ஒரு மொழி ரெண்டு மொழி இல்லைங்க, பத்து மொழி நூறு மொழி கூட கற்றுக்கலாங்க. நல்லதோ நல்லது. ஸோ அந்த மாதிரி நம்ம எதையும் ஒதுக்காமல் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு வளர்ச்சி, இன்னும் அபரிமிதமான வளர்ச்சிக்கு வழிகாட்டுன்றது என்னுடைய கருத்துங்க. இவ்வளவு நேரம் பொறுமையாக அந்த பதிவை கேட்டதுக்காக நெஞ்சார்ந்த நன்றி.